அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு தடவைங்க முல்லா நஸ்ருதீன் என்ன பண்ணாரு, விமான பணைய பயணம் பண்ணணும் அப்படின்னுட்டு விமான பயணத்துக்கு அந்த ஏர்போர்ட்டுக்கு போயிட்டார். போன உடனே அங்க என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த விமான பணிப்பெண் கிட்ட கேட்கிறாரு, இந்த விமானத்துல போட வேண்டிய அனைத்தையும் போட்டுட்டீங்களா? எண்ணெய், தண்ணீர், இந்த காற்றினுடைய அழுத்தம் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு அவர் கேட்டார். கேட்ட உடனே அந்த அம்மா சொன்னாங்க, இதை பாருங்க, இதெல்லாம் எங்களோட பிரச்சனை, எங்களோட தான் உங்களுடையதான் நீங்க ஆக்கிக்காதீங்க, உங்களுடைய பயணம் வந்து சிறப்பா இருக்கணும், அதனால நீங்க இதை பத்தி எல்லாம் கவலைப்படாம நீங்க பாட்டுக்கு வாங்க, நம்ம பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு நீங்க விமானத்தை நோக்கி போங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாரு, இரு இரு, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போகாதம்மா, நீ பாட்டுக்கு போற வழியில விமானம் நின்னுட்டுன்னு வச்சுக்கோ, உடனே எல்லாரும் இறங்கி தள்ளும்ப, அதெல்லாம் எங்களால முடியாது, அதனாலதான் முன்கூட்டியே சொல்லி வச்சேன் அப்படின்னு முல்லா சொன்னார். நடு விமானத்துல இறங்கி நடு பாதையில ஆகாயத்துல செல்லும் போது இறங்கி தள்ள முடியுமான்னு அவர் யோசிச்சாரான்னா யோசிக்கல. அவருக்கு என்ன ஒரு சிந்தனை அப்படின்னா, அவரு நிறைய தடவை பஸ்ல போயிருக்காரு. அப்ப பஸ் வந்து திடீர்னு நின்ன போது எல்லாரும் கீழே இறங்கி அதை தள்ளுங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. அதனால அவர் வந்து இறங்கி தள்ளி இருக்காரு. அந்த அனுபவத்தை இந்த அனுபவத்தின் மீது ஏற்றுகிறார். அப்படி ஏற்றி நீ என்னை தள்ள சொன்னீன்னா என்னால தள்ள முடியாது. அப்போ இவர் அதுல என்ன அனுபவத்தை அவர் கற்றுக்கொண்டார் அப்படின்னாங்க, அனுபவத்தை அவர் கற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனா அந்த அனுபவம் இங்க வருமோ அப்படின்னு எதிர்பார்க்கிறார். அது எப்படி வரும் அப்படிங்கிறத கூட அவர் சிந்திக்கவில்லை. அனுபவங்கள் என்பது நாம எந்த அளவுக்கு அந்த செயலில் ஊடுருவி உள்ளார்ந்து நாம நினைக்கிறோமோ அதுதாங்க நம்முடைய அனுபவம். வாழ்க்கையில எத்தனையோ விதமான அனுபவங்கள் நிகழ்கின்றன. அந்த அனுபவங்களை வச்சுதான் நாம நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஆனா இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே பட்ட அனுபவங்களை நாம என்ன பண்றோம்னா, எதோட எதை சேர்த்து பார்ப்பது என்று கூட அறிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒன்று. அதாவது வாழ்க்கையில எத்தனை தடவை சூடுபட்டாலும் எது சுடும் எது சுடாதுங்கிறது நமக்கு தெரியறது இல்லை. ஒருத்தவங்க ஏதாவது ஒண்ணு திட்டிடுறாங்க, திட்டிட்டா அதே மாதிரிதான் எல்லாரும் திட்டுவாங்க. அந்த தோல்வியில் சுரு அப்படியே தன்னை தானே சுருக்கி கொள்வது. இங்கேயும் அதே மாதிரி நடக்கும், அங்கேயும் அதே மாதிரி நடக்கும் அப்படின்னு மனசுக்கு ஒரு வந்து ஒரு பாடத்தை, ஒரு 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 பழக்கத்தை கற்று கற்பித்து வைத்தல். அது வந்து உண்மையானதாக இருக்காம இருக்கும்போது நாம எல்லாத்துக்குமே பயப்படுறோம்.
இந்த மாதிரி பயப்படும் போது நம்மளால அந்த அனுபவத்தை முழுமையாக உணர முடியாது. ஒவ்வொன்றையும் நாம அனுபவித்து பார்க்கணும். அதனாலதானே நமக்கு வந்து கண்ணதாசனே சொல்றாரு, அனுபவம் என்பதே நான் தான் என்று கடவுள் சொன்னார் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. ஒவ்வொரு நாளும் பொழுது விடியுது அப்படின்னா எல்லா பொழுதும் விடிஞ்சிருக்கு தானேங்க. இது வரைக்கும் நமக்கு இத்தனை நாளும் நம்ம சூரியனை பாக்குறோம்ல, ஒவ்வொரு நாளும் அதிலே என்ன அனுபவத்தை நாம் உணர்ந்தோம்? இவ்வளவு நாளும் election வருது, ஓட்டு போடுறோம், அதன் மூலம் நாம் என்ன அனுபவத்தை உணர்ந்தோம்? தினம் நாம வந்து யூடியூப்ல பாக்குறோம். இப்ப தேர்தல் நேரத்துல ஒருத்தர் ஒருத்தர் திட்டிகிட்டே இருக்காங்க. தன்னைத்தானே தான் செய்தது இப்படியெல்லாம் சாதனை பண்ணியிருக்கேன், நான் இப்படியெல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி அவர்களால ஓட்டு கேட்க முடியல. நமக்கு நம்முடைய அனுபவம் எத்தனை முறை பட்டாலும் திரும்ப திரும்ப நாம வந்து அதே தவறை செய்யக்கூடியவர்களாக நாம இருக்கிறோம். அதனாலதான் ஒரே நிகழ்வு மீண்டும் மீண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து கொண்டே இருக்கின்றன. எத்தனை பிறந்த நாள் பார்த்திருக்கோம். ஒவ்வொரு பிறந்த நாளும் ஒரு அனுபவத்தை நமக்கு தந்திருக்குமே, அது என்னன்னு கேட்டா யாருக்காவது சொல்ல தெரியுமா? அப்படின்னா நாம் பரிபூரணமாக அந்த அனுபவத்தை உணரவில்லை என்றுதான் பொருள். எனவேங்க நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் என்ன அனுபவம் கிடைக்கிறது என்பதை ஆழ்ந்து பார்க்கும்போது ஒவ்வொன்றும் புதிது புதிதாக இருப்பதை நம்மால் உணர முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.